ஏய், மேகம் ரெண்டு மோதும் போது மின்னல் பூ பூக்கும். டேக். ஆசை அப்பன் வீட்டை வந்த என்னல் தாலாட்டும். ஏய்.
ஆரப்பா?
சிங்கம் பிறகு ஒரு தடவை குறுக்கணும் சாப்பிட எல்லாம் பிளத்து.
ஆரப்பா, அதுக்குள்ளால பொட்டை பிடிச்சுட்டு ஒருத்தன் பாரேன். ஆரப்பா?
ஆட்டா ரோட்டை ஆட்டுறோம். சக். தோட்டத்துக்குள்ளால நான் பாரேன். தோட்டத்தை யாரும் ஆட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்போ நான் வீட்டை போடுறது. ஆ? சரி, சரி. தோட்டத்தை ஆட்டுறவனை நான் கண்டேன் என்றால், ஆ? செருப்பு எடு, செருப்பு எடு. செருப்பு இல்லாம வீட்டை போனா பிரச்சனை. செருப்பு, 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 செருப்பு எடு. எடு. ஆமா. எங்கள் வேண்டாம், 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 ஊத்தி ஊத்தி தந்தாங்களப்பா. சே, எந்த பக்கத்தால வீட்டை போறோம்? இது வீட்டை காணையில.
ஆரப்பா, அட கடாவி.
ஓ.
பொறு, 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 பொறு. நீ செருப்புக்காரோட தோட்டத்துக்கு இப்படி வராத.
இங்க செருப்பு நான் கையில தோட்டம் மட்டும் தான் நான் கையில வச்சிருக்கேன்.
நீ என்னடாப்பா, நீ என்ன நீ?
செருப்பு எனக்கும் தெரியும், தோட்டம் என்று தெரியும். நான் செருப்பு கையில.
சரி, சரி, நீ இந்த விரம்பல வா, விரம்பல, இப்படி வா, இப்படி வா, இங்க வா.
எதுவா?
ஆத்து, இது என்ன, இது என்ன இது? ஏன் நீ ரோட்டால போறதுக்கு?
தண்ணி ஏன் தோட்டத்துக்கு விட்ட நீ?
தோட்டமண்டா தண்ணி தான்டாப்பா, நீ என்ன நீ?
தண்ணியை விட்டுக்கிற.
சரி, சரி, போற நில் வார. நீ ரோட்டால இல்லை வீட்டை போ.
தோட்டத்துக்குள்ளால போனா தான் வீட்டுக்கு பின்பக்கமா போகலாம்.
அதுக்கு ஏன் பின்பக்கத்தால ஏன் போற? வீட்டு முன்பக்கத்தால போவேன். நீ இது அந்த பயிர் வெட்டினா பயிர் வெட்டல வச்சு.
முன்னால போனால் ரோட்டில் ஆட்கள் கடாவி குடிச்சது தெரிஞ்சிடும். சரியோ? அப்ப நான் அதான் தோட்டத்துக்குள்ளால வந்தேன்.
பொறு, பொறு, கொஞ்சம் பொறு வாரேன்.
ஓ.
நீ என்ன பழக்கம்?
பொறு, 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 பொறு,
பொறு, கொஞ்சம் பொறு வா, கொஞ்சம் பொறு வா.
பொறு, பொறு, கொஞ்சம் பொறு, பொறு, வாரம்.
நிதானமா நிற்பா.
வாரம் பொறு.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
எங்க இந்த மெட்ட செருப்பு எங்க?
இதை விடு.
எந்த மெட்ட செருப்பு எங்க?
அடி, அடங்க, காலில் கிடக்குறான்.
ஆ, சரி.
உதம்ப கீழே போடு. அது கிடக்கட்டும். இங்கே நான் அது கிடக்கட்டும் விடு. சரி, நான் சொல்றதுக்கு என்ன பழக்கம் பழகு?
சொல்லு.
அன்றைக்கு அவள் பாவி கண்ணீர் விட்டு அழுகிறாள். சொல்வழியும் கேட்கிறார் இல்லை. தம்பி மேல வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்ப அது வழங்க கஷ்டப்பட்டு அனுப்புவதா, நீ இங்க நின்று அதை கூட்டிச்சு அழிக்கிறாங்க. அது என்னது காசு அனுப்புவ சொல்லுவா?
நானே இந்தியாவில் குடிச்சது.
ஆ
அவங்க இல்லை வீடு தாத்தாவுக்கு.
அடே அது சரியடாப்பா, நான் சொல்றத கேள். அவங்க 4 பேரும் அங்க நின்று 4 பக்கத்துல அனுப்புறாங்கடா, என்ன கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணுமென்ட்டு நீ ஏன் குடிச்சேன்னு அழிக்கிற?
ஓ என்ஜாய் என்ஜாய்.
அடே உது என்ஜோ இல்லைடாப்பா. நாளைக்கு அதுவரை ரோட்டில் கண்டுட்டு இங்கே அவனை காணில ரோட்டில் விழுந்து போய் கிடக்குறான் குடிக்கிறான்ட்டு அப்படி அவமான பேர் எடுக்கக்கூடாது.
உந்த கதை வர வேண்டுதான் நான் தோட்டத்துக்குள்ளால வரேன்.
அடே குடிக்கிறனி பிரச்சனை இல்லை, வீட்டை இதண்டு இதெல்லாம் அழுகல் பழக்கம்.
தெரியும். ஓ
என்ன பழக்கங்கள் சொல்லுவாப்பா? நீ சேர்ற சேர்க்கியல் சரியில்லை. அவங்க சும்மா உன்ன கதையால கொடுத்து உன்ன மேல உயர்த்தி கதைச்சு தண்டுவாங்க. என்ன சொல்ற?
பீடிடாக்க பீடி
நான் உங்களோட பாவிக்கிறேன்.
நீ பீடி பத்துறே.
நீ பார்த்து நீ அட்டி வேண்ட போற நீ போற இங்கே.
நான் பத்துறையில கேட்டு பார்த்தேன். நீ பத்துற நீயோடு பார்த்தேனா
ஓ சரி சரி, அது நீ இப்போ நிதானமா நான் உன்னோட பிடியத்தான் வந்து கதைக்கோணும். என்னடா உன் பழக்கங்கள் இப்படி தான்டா அதை
வீட்டு இருக்கா கூட விட்டு விடுறீ என்னோட பொறுப்பா.
நான் விட்டு விடுறேன் பா. நீ என்ன ரோட்டுல மரியாதை நீ குழுவுற கதை காலில் போடணும். செருப்பு செருப்பா விடு.
செருப்பு
புற வந்து
செருப்போட போகும் பேரு கதைக்கு ஒரு வாரம் ஒரு
பாட்டு என்னடா ஒரு வெள்ளம் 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 வெள்ளம்.
வாரம் ஒரு வாரம் செருப்பு கரைச்ச
சரி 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 சரி, என்னவா கொண்டு வா. இங்கே புள்ளியலும் படிக்கிற புள்ளியல்.
தோட்டத்துக்கு செருப்பு போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது.
ஓ அது சரி. அதைத்தான் நான் இங்கே இங்கே இதாளவா இதாளவா வெரம்பாளவா. என்ன பழக்கம் பழகிற உன்ற பழக்கங்கள் நீ இப்படி பழகாத.
ஆட்டாத
நான் என்ன கதைக்கிறேன், நீ என்ன கதைக்கிற?
என்ன ஆட்டாம கூட்டி கொண்டு போட்ட
அடே நான் என்ன கதைக்கிறேன், நீ என்ன கதைக்கிற?
என்ன
உனக்கு என்ன சொல்றேன்னு சொல்லுவா.
கூட்டிக்கோ.
குடியெல்லாம் விட்டுட்டு மனுஷனை இது நாளைக்கு இப்போ சமூகங்கள் எங்கேயோ எல்லாம் வளர்ந்து வளர்ந்து போகுது. நீங்கள் இப்படி குடிச்சு வரைச்சு குடும்பங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்து அதை விட வெளியில் அடிக்கிறோன்னு என்ன சும்மா உழைச்ச காசு அனுப்புறான். நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி அவர்கள் தங்களோட சந்தோஷத்தை துளாய்ச்சி தங்களோட சுதந்திரத்தை கெடுத்து அதுகள் உங்களுக்கு உழைச்சி காசு அனுப்ப நீங்கள் இங்கே அப்படி ஆக்குறீங்க. என்ன பழக்கம்?
கொஞ்சம் படுக்கிறது இல்லை கொஞ்சம்.
நீ படுக்கணும் விட்டு கொஞ்ச நேரம் இட்டு இதில் இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஆறி கொண்டு போ. இல்லை இது முத நீ இதுக்குள்ளார போக மாட்டே. இப்போ இது
பெண் என்ன குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறா பெண்.
குடிக்காம தட்டா போடுவோம் வேண்டாம். புள்ளியெல்லாம் வளர்ந்து வருது, அது வளம் கண்ணீர் வடிச்சு அது கொஞ்சம் மானம் கட்ட வேலையை. காசு வல் வர்ற காசு வல்ல பேங்க் வரல போட்டு கொஞ்சம் முன்மாதிரியாக இருக்கும் அப்பா. ஏன் சும்மா எல்லாருமே வீணாக அழிஞ்சு அழிஞ்சு போறீங்க?
சரி சரி, இன்றையில இருந்து நான் சத்தியமாக குடிக்க மாட்டேன்.
ஆ ம் நல்ல சத்தியம் தான் செய்கிற. ஆனால் இந்த சத்தியத்தை நில நாட்டினாட்டா நீ மனுஷன்.
இன்றையில இருந்து குடிக்க மாட்டேன்.
சரி, நீ குடிக்காத நீ ஓ அது சரி.
கடாவின் கதை தெரியுமல்லோ, சொன்னா சொன்னான், இன்றையில இருந்து குடிக்க மாட்டேன்.
ஓ சரி சரி, அது என்ன தொடக்க உஷாரா நடந்து போவாப்ப இந்த விரம்பால். சரி நான் விடுறேன், நடந்து போவாப்போம். ஆ போவாப்போம் போவாப்போம். ஆ உஷாரா நேரம் நடந்து போ.
ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்.
ஆ ஸ்ட்ராங்கா போ.
நான்
சார் விழா போகிறார்.
நான் வரம்புல செடியா நடப்பேன் சார். வரம்பை விட்டு கீழே ஒரு கால் வைக்க மாட்டேன்.
வெளிநாடுகளில் இருந்து சகோதரங்கள் இங்கே சகோதரங்கள் கஷ்டப்படக்கூடாது, அதுபோல் தங்களோட கஷ்டத்தை பெறாமல் தாங்கள் சந்தோஷம் தங்களோட சந்தோஷங்களை கெட்டு தங்களோட சுதந்திரங்களை கெடுத்து போட்டு இங்கே அதுவல் இங்கே இருக்கிறவர்கள் நல்லா இருக்கட்டும் அதுவல் காசு அனுப்பினா இதுவல் இங்கே குடிச்சு போட்டு பாருங்க, நிலையான நடையும் இல்லை, நிதானமான கதையிலும் இல்லை.
நான் சத்தியம் பண்ணല്ലോ, சத்தியம் பண்ணினானல்லோ, இனி குடிக்க மாட்டேன்.
வணக்கம் ரோவலே.
வணக்கம் வணக்கம். இந்த கையிலையும் பாருங்கள், நடிக்க வந்து கையெல்லாம் ஊத்தியா போச்சுது. கையொருக்கதோடும்
இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் வந்து இதை பின்பற்றும் கொண்டு சொல்ல வரையில் இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இது வந்து ஒரு போதையில் நாங்கள் எங்களோட போதை கடுமையாகி நாங்கள் போதையில் நாங்கள் செயற்படுறோம். ஆனால் இந்த போதையால் குடும்ப அங்கத்தவர்கள் பாதிக்கப்படுகிறோம். அதைத்தான் இதில் நாங்கள் தெளிவாக காட்டியிருக்கிறோம். தயவுசெய்து போதையில் இருக்கிற நீங்கள் உங்களோட கூடி வாழ்கிறவைக்கு அவமானம் இல்லாமல் நிம்மதியாக அதில் வாழ விட வேணும், சந்தோஷமாக வாழ விட வேணும். அதோட வெளிநாட்டிலேருந்து வர காசுகளை அநியாயமாக்காமல் அளவாக இதண்டு உங்களோட முன்னேற்றங்களுக்கு பயன்படுத்துங்க. தயவுசெய்து சிந்தியுங்கள், செயற்படுங்கள்.
உண்மையிலே நாங்கள் குடிக்கவே இல்லை. ஆனால் நடிப்பு குடிகாரன்ற நடிப்பு தான். ஏன்டா சில பேர் சில இதுகளில் பார்த்துட்டு அந்த தெரியாதாக்கள் உண்மையிலேயே குடிக்கிறதுன்றது. நாங்கள் குடிக்கிறதோ போய்த்தலோ எங்களுக்கு இல்லை. எல்லாம் உங்களோட நலன் கருதி நாங்கள் எங்களை பின்பற்றுங்க, எங்களை யூடியூப் சேனலை பின்பற்றுங்கள். நாங்கள் வந்து எல்லாம் உங்களுக்கு விழிப்புணர்வுக்காண்டி இதுகளை நடிக்கிறோம், உங்களை சந்தோஷப்படுத்துவோம். எங்கள் இந்த யூடியூப் சேனலில் ஒரு அம்மா ஒரு ஆள் கேட்டிருந்தா நீங்கள் இப்படியான இதுகளை போட்டு கொண்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் காமெடிகளை சிரிக்கக்கூடிய மாதிரி போடுங்கண்டா. அதுக்கு பிறகு அதை பார்த்துட்டு உங்களோட நீங்கள் கவலையில் மறந்து உங்களோட உள்ளங்களில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் எங்கள் சேனலை பார்க்க வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு தான் நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம். சந்தோஷமாக இருங்கள்.
நீங்கள் சிரிக்கிறது மட்டுமில்லை, சிந்தியுங்க. சிந்திச்சு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதோ அதை திறப்பிச்சு நடந்தோம்னு சொன்னால் நாங்கள் எங்கேயோ போய் கொண்டிருக்கலாம். தயவுசெய்து அழிவு பாதைக்கு போகாமல் சரியான பாதையில் செயற்படுங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வாங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு சிரிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் உரிய வீடியோக்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கோம்.
ஆனால் ஒரு அளவான தொகையானாக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எப்படியான இதுகள் வேணுமென்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே
உங்களோட கமெண்ட்டை பார்த்து நான் உங்களுக்கு தேவையானதில் நாங்கள் செய்து தர எப்போதுமே உங்களுக்காண்டி நாங்கள்.
ஓகே உறவுகளே, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.